அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். மார்க்கத்தில் புதிது புதிதாக உண்டாக்கியவைகள் அனைத்தும் பிதஅத்துகள், பிதஅத்துகள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உரையில் நினைவுபடுத்தியதை நானும் எனது உரையில் நினைவுபடுத்தியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பல்வேறு விதமான சிரமங்களை இன்றைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று பல்வேறு விதமான இன்பங்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். ஆனால் ஒட்டுமொத்த மனிதர்களும் நினைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று என்னவென்று சொன்னால், நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பமானது நமக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும். எந்த ஒன்றும் நமக்கு நிரந்தரமாக கிடைக்கவில்லையோ அதை குறித்து நாம் சிந்திக்கவும், அதே போன்று அதை நிரந்தரமாக்குவதற்குண்டான வழி என்ன என்பதை பற்றி ஒவ்வொரு மனிதனும் அதிகமாக சிந்திக்குவதை நாம் பார்க்க முடிகின்றது. அப்போ எந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு வீட்டில் வாடகைக்கு நாம் இருக்கின்றோம் என்றால், இந்த வாடகை வீடு இப்படியே நம்ம மாதந்தோறும் எப்படி வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் நாம் சொந்த வீடை வாங்கினா நல்லா இருக்குமே என்று சொந்த வீட்டை நோக்கி நாம் செல்லக்கூடிய மக்களாக இருப்போம். அப்போ எல்லா விஷயமும் அப்படிதான். அந்த மாதிரி இன்றைக்கு இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களில் மிக முக்கியமான படைப்பு மனிதகுலம் என்கின்ற இந்த படைப்பு. அப்போ இந்த படைப்பை இறைவன் என்ன செய்கின்றான்? பல்வேறு விதமான கால சூழ்நிலைகளில் வாழ செய்து, இறைவன் என்பவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் படைத்த மற்ற மற்ற படைப்புகளை அவன் நம்பியாக வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலை இறைவன் மனிதனுக்கு வழங்குவதற்காக பல படைப்புகளை இறைவன் படைத்திருக்கின்றான். அதில் சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு படைப்பை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக சூரியன் இருக்கின்றது. அதனுடைய வெப்பம் மிகப்பெரிய அளவில் நம்மை வந்து அடைகின்றது. கிட்டத்தட்ட 8 வினாடியில் சூரியனுடைய 8 நிமிடத்தில் சூரியனுடைய வெப்பம் பூமியை வந்து அடையும் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப எவ்வளவு தூரத்தில் இருக்கும், அவ்வளவு தூரத்தில் இருந்தும் அதனுடைய வெப்பம் நம்மளால் என்ன செய்ய முடியல, இந்த உலகத்தில் நம்மளால் தாங்க முடியல. கோடை இந்த சம்மர் ஹாலிடே வந்துருச்சுன்னு சொன்னால், அல்லது இந்த சம்மர் சீசன் வந்துருச்சுன்னு சொன்னால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, அந்த வெயிலை வந்து தாங்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அடுத்தடுத்து வருடங்களில் வரக்கூடிய ரமலான் எல்லாம் பிப்ரவரி மாதத்தில் நமக்கு வந்துடும். அது ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய ஒரு கிருபைன்னு வைத்துக் கொள்வோமே. 12 வருடங்கள் அல்லாஹ் நாடினால் ஒரு 12-10 வருடங்கள் நம்ம குளிர் காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய ரமலானை சந்திக்க இருக்கிறோம். இதற்கு முன்னாடி நாம் சந்தித்தோம் அல்லவா ஒரு 3-4 ரமலான். இந்த 3-4 வருட ரமலான் கொரோனா காலகட்டத்தில் வந்ததுனால நம்ம வீடுகளில் நம்ம இருந்து ஏதோ ஓரளவுக்கு தப்பிச்சிட்டோம். இந்த வெயிலிருந்து நம்ம கொஞ்சம் விடுவிக்கப்பட்டு விட்டோம். ஆனால் ரமலானை கடந்து நாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய இந்த மாதம் இருக்குல்ல, கொஞ்சம் நெஞ்ச வெயில் இல்லை, மிக கடுமையான ஒரு வெயில். அந்த வெயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாருமே செஞ்சே ஆகணும். யாரையுமே வந்து நம்ம குத்த சொல்ல முடியாது. என்னென்னலாம் செய்ய முடியுமோ செய்கிறாங்க. எந்த அளவிற்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஜூஸ் குடிப்பார். வெயில் வெளியே வரவே இல்லைனாலும் ஜூஸ் குடிச்சு முன்னாடி, அதாவது வரும் முன் காப்போம்னுவாங்கல்ல, வருவதற்கு முன்னாடி நம்மளை பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்லி அப்போதான் வீட்டை விட்டு காலை எடுத்து வெளியே வச்சிருப்பாரு. ஒரு ஜூஸை ஒன்று குடிச்சிருவோம், எங்கேயாவது விழுந்து விழுந்து கிடச்சிட்டோன்னா அப்புறம் நம்மளை தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாயிடும். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் வீக் பாடி, இந்த வீக் பாடியை வச்சுக்கிட்டு எவ்வளோதான் தாங்கும் இந்த வெயிலில். இப்படியெல்லாம் முன்கூட்டியே நம்ம செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் நம்ம பண்ணுறோம். இன்னும் சில வசதியான ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வசதி படைத்தவர்கள் தங்களுடைய வீடுகளில் ஏசி என்கின்ற ஒன்றை வந்து போடுவாங்க. ஆனால் இப்போ என்ன நிலவரம், ஏழ்மையான நிலையிலும் இருந்தாலும் சரி, வேற வழி இல்லை, வெயிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடி. அப்போ இந்த ஏழ்மை நிலையில் நம்ம ரொம்ப ஏழ்மை நம்ம சொல்லலை, ஓரளவுக்கு மிடில் லோ கிளாஸாக இருக்கிறாங்கன்னு வைங்க, எப்படியாவது நம்ம இந்த ஏசி இந்த வெயிலிருந்து காப்பாற்றணும், நம்ம உடலை காப்பாற்றிக்கணும் என்பதற்காக ஏசியை போடுறாங்க. தவறு கிடையாது, மார்க்கத்தில் தவறு கிடையாது, அனுபவிப்பதில் தவறு கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ செலவு செய்கிறோன்றதை பாருங்கள். ஒரு இபி கட்ட வேண்டியது வரும், ஏசி போட்டால் ஏசிக்கு நிறைய இபி சார்ஜ் வரும், அது இல்லாமல் ஜூஸ் குடிக்கிறோம், எல்லா விதமான செலவுகளையும் நம்ம யோசிக்காம செய்கிறோம். யாருமே என்ன செய்யறதில்ல. இதில் யாராவது நம்ம வீட்டில் உட்காந்து யோசிச்சு முடிவு எடுக்கிறோமா என்று கேட்டால் கிடையாது. எப்போ உயிர் முக்கியம்பா, உயிர் வாழ்ந்தாகணும், முடியலை, என்னால் இருக்க முடியல, இந்த வெப்பத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்ற ஒரு நோக்கத்தில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், செய்து கொண்டு வருகின்றோம். இன்னும் சில நபர்கள் என்ன செய்வாங்க, கொஞ்சம் பொருளாதாரம் இருந்ததென்றால் சில பேர் சேர்த்து கூட வைப்பாங்க. இந்த வெயிலில் கொஞ்ச நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது போய் இருந்துட்டு வரணும், இல்லைன்னா இதே நிலையில் இருந்தோன்னா நம்ம அவ்வளோதான் வெடிச்சிரும், உடம்பே வெடிச்சிரும் இப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு ஊருக்கு போவாங்க. இந்த ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரியான இடத்திற்கு வந்து போவாங்க. அப்போ போகக்கூடிய நேரத்தில் அது என்ன சாதாரண விஷயமா? ஊட்டி கொடைக்கானல் ட்ரெயினை போட்டால் போய் இறங்கிடலாம். ஆனால் ஊட்டிக்கு மேலே ஏறணும், மலைக்கு மேலே ஏறினாதான் அந்த குளிரை நம்மளால் அனுபவிக்க முடியும். முழுமையான ஒரு குளிரை மலைக்கு மேலே ஏறி போனாதான் அனுபவிக்க முடியும். அப்படிதானே? கிட்டத்தட்ட கடல் மட்டத்தில் இருந்து 2000 அடி வந்து மேலே இருக்கு ஊட்டி வந்து அவ்வளவு தூரம் அது கடல் மட்டத்திலிருந்து அவ்வளோ உயரத்தில் இருக்கிறதுனால தான் அந்த குளிர் என்கின்ற ஒரு அந்த சூழ்நிலை உருவாகின்றது. அப்போ இப்படிப்பட்ட அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? சாதாரண ரோடா இப்போ 50 கிலோமீட்டரு, ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கணும்னு சொன்னால் இங்கேருந்து ஈசிஆரில் நம்ம ட்ராவல் பண்ணால் ஒரு மணி நேரத்தில் போயிடலாமா? 50 கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்தில் நம்ம ரீச் பண்ணிடலாம், போய் அடைஞ்சிடலாம். ஆனால் மலை மேலே போகக்கூடிய டிராவல் இருக்கு பாருங்க, அந்த பாதை என்பது சாதாரண பாதையாக இருக்காது. அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சி இந்த பின்னு வடிவத்தில் உள்ள வளைவுகளெல்லாம் இருக்கும். இப்படிப்பட்ட வளைவுகளை சில பேர் வாமிட் எடுக்கக்கூடிய அளவிற்கெல்லாம் சூழ்நிலை இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, இதையெல்லாம் கடந்து போய் எவ்வளோ நாள் இருப்பாங்க? கொடைக்கானல் ஊட்டியில் போய் தங்குறது எவ்வளோ நாளுங்க? ஒரு 2 நாள் 3 நாள். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, நிறைய கேப் இருக்குது அங்கங்கே. கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா அடுத்து வரவங்களுக்கு சுன்னத் தொழுகைக்கு இடம் கிடைக்கும். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அப்போது ஒரு கொடைக்கானல் ஒரு ஊட்டி போவதற்கு பல சிரமங்கள் எடுக்கணும். பல சிரமங்களை எடுத்து அதற்கென்று செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் இருக்கு பாருங்க. ஒரு 4 பேர் ஊட்டிக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த சீசன் டைம்ல, மற்ற நேரங்களில் ஊட்டிக்கு நம்ம போனோம்னு சொன்னா ஒரு 500 ரூபா ரூம் இருக்குன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு ஒரு 500 ரூபா ஒரு நாளைக்கு ரூம் வாடகைன்னு வைங்க. ஊட்டியில் கொடைக்கானலில் ஒரு 500 ரூபா வாடகை அப்படின்னா இப்போ சம்மரில் போனீங்கன்னு வைங்க, 2000 ரூபா, 1500 ரூபா, 1000 ரூபா, இவ்வளவு தொகை.
இருந்தாலும் பரவாயில்ல, 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, 2000 ரூபாய் இருந்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் நான் ஊட்டிக்கு போயே ஆவேன்னு சொல்லி ஒத்த கால நிற்போம் நம்ம. ஏன்னா என்னால் தாங்க முடியல, இந்த வெயில என்னால் அனுபவிக்க முடியல. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த வெயில் இருக்கும்? இதோ ஜூனில் முடிஞ்சிரும்ன்றாங்க, கத்திரி வெயில் வேற ஆரம்பிச்சிருச்சு, ஜூனில் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குன்றாங்க, சில பேர் ஜூலையிலையும் இருக்குன்றாங்க. என்ன எவ்வளோ நாள் தான், ஒரு மாதம் கூட என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. அதுலேயும் இந்த ஐடி வேலையில் இருக்கிறவங்க ஏசிலேயே இருந்து வேலை செய்வாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையில வெளியே வர மாட்டாங்க. அப்படியே மீறி வெளியே வந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்க இன்னும் அதிகமாக அந்த வெயிலை உணர்வார்கள். ஏன்னா இவ்வளோ வெயில் அடிக்குது, எப்படி தான் மக்களெல்லாம் இருக்கிறாங்க, இருக்கிறவங்க. இவர் வந்து வேற்று கிரகத்திலேருந்து வந்த மாதிரியே யோசிப்பார். இங்கே சுற்றி இருக்கிறவங்களும் மக்கள் தான், இல்லை சாதாரண மனிதர்கள் தானா, இல்லை இவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஒரு சக்தியை அல்லாஹ் கொடுத்துருக்குறானா, எப்படி இவ்வளோ வெயில் தாங்க, இந்த மாதிரியான ஒரு எண்ணம்லாம் ஏற்படும். அப்போ ஒரு ஊட்டி, கொடைக்கானல் இதற்கு போவதற்கு உண்டான பயண தூரம், கேரளா போன்ற மாநிலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையுடைய சூழல், அந்த ஊரே பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி தண்ணீர், பல விதமான இயற்கை சூழல்கள் அடங்கிய இடங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போகிறதற்கு கூட நாம் யாரும் யோசிக்கிறது கிடையாதுங்க. அதுக்காக செலவு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்துட்டு போகிறாங்க. 1 லட்ச ரூபா கேரளாக்கெல்லாம் இப்போ இந்த சீசனில் போனோம்னா, ஊட்டிக்கெல்லாம் போனோம்னா 50,000 ரூபா ஆகிடும் ஒரு 4 பேர் போயிட்டு வந்தாலே. அப்போ அவ்வளவு செலவுகள், உணவுகள் எந்த வகையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று கிடைக்க போகிற வழியில் அந்த டிஃபனெல்லாம் பார்க்க மாட்டேன், போகிற வழியில் என்ன கிடைக்கிறதோ எதையாவது சாப்பிட்டுட்டு எங்கேயாவது போய் அந்த குளிரை எப்படியா அனுபவிச்சுட்டு வந்துடணும். ஒரு 2 நாள் 3 நாள் குளிரை அனுபவிப்பதற்காக இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு சொல்கிறேன்னா, இப்போ இங்கே வந்திருக்கிறவர்கள் யாருமே வந்து இதையெல்லாம் அனுபவிக்காதவர்கள்லாம் கிடையாது. எல்லாரும் ஊட்டி, கொடைக்கானல் ஏதோ ஒரு சில பேர் மட்டும்தான் இருப்பாங்க, போகாத மக்கள். பெரும்பான்மையான மக்கள் போயிருப்போம். அப்போ நம்ம வந்து இதுக்கு பண்ணக்கூடிய செலவுகள் இருக்குல்ல, இந்த வெயிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் யாருமே யோசிக்கிறதே கிடையாதுங்க. எப்படியாவது இந்த வெயிலிருந்து என்னை நான் பாதுகாத்துக்கணும் என்பதற்காக பல பொருளாதாரத்தை நாம் செலவழித்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எதை நமக்கு சொல்வதாக இருந்தாலும், எதை இறைவன் நமக்கு படைத்திருந்தாலும் அதில் சில படிப்பினைகளையும் சில உதாரணங்கள், சில சான்றுகளை இறைவன் வைத்திருப்பான். அப்ப இந்த வெயில் வந்து நம்மளை அடையுதுல, இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த சாதாரண ஒரு வெயிலையே உன்னால தாக்கு பிடிக்க முடியலையேப்பா. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நரகத்தினுடைய மூச்சு காற்று தான் இந்த கோடை வெயில நம்ம அனுபவிக்கக்கூடிய வெயில்ன்றாங்க, வெப்பம் என்றாங்க. அப்ப இந்த வெயிலையே உன்னால தாக்கு பிடிக்காம எந்த அளவுக்கு அங்கே ஓடு, அங்கே ஃபேன் இருந்தாலும் அதையும் போடுன்றாரு. ஃபேன் இங்கே போட்டாலும் பரவாயில்லைங்க, அங்கே ஓடினாலும் அங்கேயும் போடு, அங்கே ஆளே இல்லைங்க, போடு ஃபேனை போடு, போடலாம் அவ்வளோதான். அப்படியா, சரி, என்ன இருக்குது குடிக்க? தண்ணி. என்ன தண்ணி கொதிக்குது? இல்லை வெயில் மேலே கூலிங் வாட்டர் வேணும். ஐஸில் ஃப்ரிட்ஜில் வைக்கலையா, தண்ணி வைக்கலையா? அதுக்கு பெரிய பிரச்சனை, சண்டை. ஃப்ரிட்ஜில் தண்ணி வைக்கலைன்னா பெரிய சண்டையே நடக்கும். தாய்மார்கள் எப்படிதான் நம்மளும் மனுஷன் தானே, இவர்கிட்ட இருந்து எப்படிதான் நம்ம தப்பிக்கிறது? சரி, பகலில் தான் இப்படி இருந்தாலும் இரவுல அதுக்கு மேலே இருக்கு, அது ஏசி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியலங்க. எதுக்கு சொல்றோம்னா, அல்லாஹ் தாலா நமக்கு மறைமுகமாக நேரடியாக நமக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சாதாரண இந்த கோடை வெயிலையே உன்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, இதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், நாளை நீ செய்த பாவத்திற்கு ஏற்றவாறு உன்னை தூக்கி நரகத்தில் போட போறனப்பா, அதுக்கு நீ என்ன செய்ய போற? இந்த வெயிலிருந்து காப்பாத்திக்கிறதுக்கு என்னென்னலாமோ செய்யறல, இந்த வெயிலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னென்னலாம் முடியுமோ. பெண்களாக இருந்தார்கள் என்றால் பர்தா அணியக்கூடாது, இப்படிலாம் நம்ம வந்து நிறைய வந்து அது அடிமை, பெண்தனத்திற்கு அடிமை, முகத்தை மூடக்கூடாது, இப்படிலாம் சொல்றவங்க கூட இந்த வெயில் நேரத்தில் என்ன பண்ணலாம், மொத்தமாக என்ன செய்வாங்க, துணியை போட்டு மூடிட்டு போவாங்க. என்ன காரணம்? அந்த வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பெண்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்ப வெயிலிருந்து தப்பிப்பதற்காக எதை நாம செய்தாலும் பிரச்சனை இல்லை என்கின்ற ஒரு அந்த வெப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் நான் செய்ய தயார், என்ன செய்யணும் அதை சொல்லுங்க, என்ன நான் பண்ணணும் அதை சொல்லுங்க என்ற அளவுக்கு நாம முன்னாடி வரும்ல. இது மாதிரி அல்லாஹ் நாளை நரகத்தில் நம்மை போடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் பல்வேறு விதமான உதாரணங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். பல விஷயங்களை செய்ய சொல்றான். இதையெல்லாம் நீ செய்தாய் என்றால் உன்னை நான் நரகத்தில் போட மாட்டேன், இந்த இதை மட்டும் நீ செய்யி என்று பல விஷயங்களை இறைவன் வந்து நமக்கு சுட்டி காட்டுகின்றான். அதுல மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய இந்த நன்மையான காரியங்கள் இவைகள் அனைத்தும் இறைவன் நன்மை தீமை என்கின்ற அந்த தராசில் போட்டு நமக்கு என்ன செய்வான், சொர்க்கத்தையும் நரகத்தையும் இறைவன் தர இருக்கின்றான். அம்மாமன் சக்குலத் மவாசீனுகு, அன்றைய நிலத்தில் அணுவளவு நன்மையை செய்தவரும் அதை காண்பார். அணுவளவு நன்மை செய்திருப்பார் அல்லவா, கொஞ்சோண்டு நன்மை செஞ்சிருப்பார்ல, அதையும் அவர் காண்பார். அதில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், அம்மாமன் சக்குலத் மவாசீனுகு ஃபஹுவ ஈசத்து ராலியா. எந்த அளவிற்கு என்று சொன்னால், யாருடைய எடை இலேசாக கனத்து விட்டதோ அவர் வெற்றி பெற்று விட்டார். வெயிட் இருக்கணும். அந்த நன்மையினுடைய எடை கணக்க செய்ய வேண்டும், வெயிட்டாக இருக்கணும். நன்மையினுடைய எடை என்னவா இருக்கக்கூடாது? லேசாக இருந்து விடக்கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய நன்மையினுடைய எடை கணக்க செய்ய வேண்டும். அப்படி கனத்து விட்டதென்றால் நீ என்ன செய்வ? சொர்க்கத்திற்கு செல்வாய் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே மாதிரி அம்மாமன் கஃபத்து மவாசீனுகு, யாருடைய எடை இலதுவாகி விட்டதோ லேசாகி விட்டதோ அவர் உம்முஹு ஆவியா வமா அதுராக்கமாகியா நாருன் ஹாமியா. இறைவன் சொல்லுகின்றான், அவர் ஹாவியாவை தங்குவார். ஹாவியானா என்னன்னு தெரியுமா உனக்கு? அது நெருப்பாகும் என்று அல்லாஹ் முடிக்கிறான். நெருப்பை வச்சு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்ப மிக பிரம்மாண்டமான ஒரு நெருப்பை உங்களுக்காக நான் தயாரித்து வைத்திருக்கின்றேன். அந்த நரகத்தினுடைய எரிகற்கள் யார் தெரியுமா? மனிதர்களும் ஜின்களும் தான். உங்களை கொண்டுதான் அந்த நரகத்தில் நான் தீயை மூட்டுவேன். நீங்கள் தான் எரிகற்களாக, பொருட்களாக, எரி பொருட்களாக உங்களை வைத்துதான் நான் அடக்குவேன் என்று இறைவன் நரகத்தை பற்றி சொல்லுகின்றான். மிக பிரம்மாண்டமான ஒரு நரகம், சாதாரணமான ஒரு நரகம் அல்ல. இன்றைக்கு நாம் சூரியனிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பத்தை எப்படி நாம் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றோமோ, சூரியன் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய படைப்பில் சூரியன் என்பது ஒரு அணுவை விட மிக மிக சிறிய ஒரு பொருள். சூரியனை விட பல விதமான நட்சத்திரங்கள், விண்மீன்கள், அதாவது சூரியனும் ஒரு விண்மீன் குடும்பத்தை சார்ந்தது என்று சொல்லுகின்றார்கள். ஒரு விண்மீனிலிருந்து வெடித்து சிதறி உருவானதுதான் நான் பார்க்கக்கூடிய இந்த சூரியன். அதற்கே இவ்வளவு சக்தி இருக்கின்றது என்றால், இதை விட பிரம்மாண்டமான பல விண்மீன்கள் இன்றைக்கு உலகத்தில், பிரபஞ்சத்தில் இருக்கின்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதோடைய வெப்பம் நமக்கு வந்தது என்றால், சூரியனுடைய வெப்பத்தையே நமக்கு தாங்க முடியலன்னு சொன்னா, இதுல என்ன ஒரு விஷயம்னா, விஞ்ஞானிகள் ஆய்வுல அதிர்ந்து போகக்கூடிய பல தகவல்கள் இருக்கின்றது. ஒரே ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், சரியான ஒரு இடத்துல இந்த பூமி வந்து அதனுடைய ஆர்பிட்னு சொல்லுவாங்க, அதை சுற்றி வரக்கூடிய அந்த பாதை, அதனுடைய அந்த டிஸ்டன்ஸ், அதனுடைய தூரங்கள், சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த தூரம் இருக்குல்ல, அந்த தூரம் அந்த பொசிஷனை விட்டு கொஞ்சம் நகர்ந்தது என்று சொன்னால், அதனுடைய இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொஞ்சம் நகர்ந்தது என்றால் சூரியனுடைய வெப்பம் நமக்கு குறைவாகிவிடும். ஆனால் உயிரினங்கள் வாழ்வதற்குண்டான சூழல் பூமியில இருக்காது.
கொஞ்சம் முன்னாடி பூமி கொஞ்சம் நகர்த்தி கொஞ்சம் முன்னாடி இருந்தது என்றால் இப்ப தாங்குற வெப்பத்தை விட இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அல்லாஹ் வந்து ஒரு மனிதர்களால் தாங்க முடியக்கூடிய அளவிற்கு அந்த வெப்பத்தை இறைவன் நமக்கு வைத்திருக்கின்றான், பூமியை அந்த இடத்துல நிறுத்தி இருக்கின்றான். அப்ப இதையெல்லாம் செய்த இறைவனால் நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்களாம். நரகத்தை இழுத்து கொண்டு வரப்படும் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட அந்த நரகத்தை மலக்குமார்கள் வானவர்கள் என்ன செய்வாங்க, கொண்டு வருவார்கள். எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள், கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அப்போ பிரம்மாண்டமான அந்த நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் பல வழிகளை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. நிறைய இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்தால் என்றால் நரகத்திலிருந்து நம்ம என்ன செய்யலாம், பாதுகாத்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அல்லாஹ்வும் நமக்கு வழிகளை காண்பித்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தர்மத்தை பற்றி பல இடங்களில் வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க. இந்த தர்மம் என்கின்ற ஒரே ஒரு நிலை இருக்குல்ல, இந்த அமலை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நிறைய உபதேசங்களை வந்து சகாபாக்களுக்கு செய்திருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு நினைவூட்டுவதற்காக சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாகும். கடமை என்று சொல்லுறாங்க. அப்ப கடமையாக ஆக்கக்கூடிய ஒரு அமல் தான் இந்த தர்மம் என்கின்ற ஒன்று. அப்ப இந்த தர்மத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல இடங்களில் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த தர்மத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன்கள் என்ன? நிறைய பிரதிபலன்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான், நீங்கள் செய்யக்கூடிய அந்த தர்மம் உங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாகும். நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குல்ல, நிறைய பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம். அந்த பாவத்திற்கெல்லாம் பரிகாரமாக இறைவன் இந்த தர்மத்தை ஆக்குகின்றான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நன்மை என்பதை நாம விளங்கி கொள்ள முடியும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் உங்கள் ஒவ்வொருவரிடமும் இறைவன் தனித்தனியாக உரையாடுவான். இது வந்து சாதாரண ஒரு வார்த்தை இல்லை. இந்த வார்த்தை என்பது நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை பற்றி பல இடங்கள்ல பேசுறாங்க. ஒரு உபதேசம் செய்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், யார் ஒருவர் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றாரோ, அவரை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புகின்றான். இந்த வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை. அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நாம விரும்புகின்றோமா? உண்மையாகவே நம்மளுடைய உள்ளத்தில் கை வைத்து, இப்ப நான் மரணிக்க தயாரா இருக்கிறேன் பாய், என் உயிரை அல்லாஹ் எடுத்தா கூட எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் அமல்களை செய்திருக்கிறேன் என்று நம்மளால சொல்ல முடியுமா என்று கேட்டால் முடியாது. அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றாரோ அவரை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பவில்லையோ அவரையும் அல்லாஹ் சந்திக்க விரும்பவில்லை. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி தெரியுமா? மொத்த செய்தி, ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல இடங்களில் பேசியிருக்கின்றார்கள். இவ்வளவுதான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை, இதுதான் எனக்கு தேவை, இது எனக்கு தேவையில்லை, எனக்கு அல்லாஹ்விடத்தில் உள்ள அந்த சொர்க்கம் எனக்கு போதுமானது என்கின்ற ஒரு மனநிலையில் ஒரு முஸ்லீம் வாழ்ந்தான் என்றால், அல்லாஹ்வை நான் எப்பொழுது சந்திக்க போகிறேன், அல்லாஹ்வை சந்திப்பது எனக்கு அவ்வளவு பிரியமானதாக இருக்கின்றது, மரணம் எப்பொழுது எனக்கு வரும் என்பதை ஒரு முஸ்லிம் மரணத்தை எதிர்பார்த்த நிலையில அவருடைய அமல்கள் எல்லாம் அமைந்துவிடும். நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் இருக்க போறேன், நான் மரணிக்க போறேன் என்ற அந்த மனநிலையிலே அவர் அமல் செஞ்சுக்கிட்டே இருப்பார். நான் அல்லாஹ் கிட்ட போக போறேன், நான் அல்லாஹ்வை சந்திக்க போகின்றேன் என்கின்ற இந்த மனநிலையிலேயே அவர் என்ன செய்வார்? அமல்களை செய்வார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒவ்வொருவரிடமும் அல்லாஹ் உரையாற்றுவான், தனித்தனியாக ஒவ்வொரு இடத்திலும் அல்லாஹ் பேசுவான். இப்படி பேசும் பொழுது உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இல்லை. டிரான்ஸ்லேட்டர் வந்து பண்ண மாட்டாங்க, தேவைப்பட மாட்டாங்க. அல்லாஹ் உங்ககிட்ட நேரடியாக பேசுவான். இப்படிப்பட்ட பேசக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்கள் கண் முன்னே உங்களுடைய வலது பக்கம் இடது பக்கம், இந்த மூன்று நிலை தான். ஒன்று வலது பக்கம், இன்னொன்று இடது பக்கம், இன்னொன்று நேராக இருக்கக்கூடிய அந்த இடம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய வலது பக்கத்தில் நீங்கள் செய்த நன்மைகளை பார்ப்பீர்கள். நான் வலது பக்கத்துல அல்லாஹ்வின் முன்பு நிற்கிறோங்க, வலது பக்கத்துல நாம செய்த நல்ல அமல்களை பார்ப்போம். இடது பக்கத்தில் நீங்கள் செய்த பாவங்களை பார்ப்பீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த காட்சியை சகாபாக்களுடைய கண் முன்பு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. உங்களுடைய வலது பக்கத்தில் நீங்கள் செய்த அமல்கள், உங்களுடைய இடது பக்கத்தில் நீங்கள் செய்த பாவங்கள், இவைகளெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா உங்கள் கண் முன்னே நரகத்தை கொண்டு வந்து நிறுத்துவான். எப்படிப்பட்ட ஒரு நிலை! தன்னந்தனியாக யாரும் இல்லை, நம்ம கூட யாருமே இல்லைங்க, தன்னந்தனியாக இருக்கக்கூடிய அந்த நிலை.
நம் முன்பு அல்லாஹ் தஆலா உரையாற்றி கொண்டிருக்கின்றான், பேசிக் கொண்டிருக்கின்றான். நம்ம இடத்தில் ஒவ்வொருவரிடத்திலும் இறைவன் பேசுவான். இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் உங்கள் கண் முன்னே இறைவன் நரகத்தை கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அந்த நரகத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், பேரித்தம்பழத்தினுடைய ஒரே ஒரு துண்டை நீங்கள் தான தர்மம் செய்தாவது அந்த நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு உபதேசம்! பேரித்தம்பழத்தினுடைய ஒரே ஒரு துண்டு என்றால் அற்பத்திலும் அற்பமான ஒண்ணுங்க, அற்பத்திலும் அற்பமான ஒன்று, நாம் கருதக்கூடிய ஒன்று, சாப்பிடக்கூடிய பொருட்களிலேயே ரொம்ப ஒரு கம்மியான ஒரு விலைதான். பாதாம் பருப்பை போன்ற ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருள் கிடையாது. குறைந்த ஒரு தொகையை கொடுத்தாலும் பேரித்தம்பழத்தை வாங்கிடலாம், ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடையில் வாங்கிடலாம். நாம் அற்பமாக கருதக்கூடிய அதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு நமக்கு இதையாவது தர்மம் செஞ்சு நீ நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளுப்பா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், அப்ப அந்த நரக நெருப்பு, அந்த நரக வேதனை எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் சிந்தித்து பாருங்கள். அப்ப இதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இதை நம்ம கவனத்தில் கொண்டு நம்மளுடைய தான தர்மங்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.